ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நல்ல கணவன் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். மனைவி அமைவதெல்லாம் வந்து இறைவன் கொடுத்த வரம் என்று சொல்வார்கள் இல்லையா? அது போலவே கணவன் அமைவதும் வந்து இறைவன் கொடுத்த வரம் தான். எல்லோருக்கும் வந்து எதிர்பார்த்த வரம் கிடைத்து விடுவது கிடையாது இல்லையா? அவரவர் அவர்களுடைய வந்து கர்ம வினைப்படிதான் வந்து திருமண பந்தமும் வந்து இணைக்கிறதாம். மனதிற்கு வந்து பிடித்தபடி வரம் போன்ற வரன் வந்து அமைவதற்கு வந்து பெண்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன அப்படின்ற தகவலை தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம். மனதிற்கு பிடித்த நல்ல வரன் அமைவதற்கு முதல்ல பெண்கள் இறைவன் மீது வந்து நம்பிக்கை வைக்கணும். நாளும் கோளும் வந்து செய்யாதது கூட இறைவன் செய்வார் அப்படின்னு சொல்லப்படுகிறது இல்லையா? அந்த நம்பிக்கை வந்து பெண்கள் மனதில் வந்து நிறுத்தி கொண்டாலே எப்பேற்பட்ட இன்னல்களும் உங்களை வந்து நெருங்காமல் தடுக்கலாம். வெள்ளிக்கிழமைகள்ல அதிகாலையில எழுந்து இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளணும். வெள்ளிக்கிழமை காலையில வந்து சூரிய உதயம் ஆவதற்கு முன்பே வந்து எழுந்து கை கால் முகத்தை மட்டும் அலம்பி கொண்டாவது பூஜை அறைக்கு வந்து சென்று அங்கு ஒரு தட்டுல வந்து முகத்திற்கு வந்து பூசக்கூடிய மஞ்சள், சீயக்காய், நல்லெண்ணெய் ஆகியவற்றை வைத்து மனதார நல்ல வரன் அமையணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு பிடித்தமான இஷ்ட தெய்வத்திடம் வந்து வேண்டிக் கொள்ளுங்கள். அதன் பிறகு வந்து தலைக்கு நல்லெண்ணெய் வந்து தேய்த்து சீயக்காய் போட்டு தலைக்கு வந்து குளியுங்கள். பிறகு வந்து கண்டிப்பாக வந்து முகத்திற்கு வந்து மஞ்சள் பூசி கொள்ளுங்கள். தலையில வந்து நன்கு வந்து உலர்த்தி காய வைத்துட்டு வந்து நல்ல சுத்தமான ஆடையை வந்து உடுத்தி கொண்டு சிகப்பு அல்லது மஞ்சள் நிற உடையை வந்து நீங்கள் போட்டீங்கன்னு சொன்னால் பூஜை அறைக்கு வந்து சென்று அங்கு வந்து ஒரு தாம்பூல தட்டில் வந்து மஞ்சள் நோன்பு கயிற்றை வந்து தயார் செய்து வைத்து கொள்ளுங்கள். இந்த நோன்பு கயிற்றை வந்து கையில கட்டி கொள்ளுங்கள். பின்னர் வந்து மனதார இறைவனிடம் வந்து எனக்கு பிடித்த ஒரு நல்ல வரன் அமையணும் அப்படின்னு சொல்லியும், நான் என்ன பாவம் செய்திருந்தாலும் அறியாமலும் செய்த பாவத்திற்கு வந்து மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொள்ளுங்கள். இது போல ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் வந்து தொடர்ந்து 9 வெள்ளிக்கிழமை வந்து செய்யுங்கள். ஒரு வெள்ளை நிற அறுத்து போகாத வந்து மெல்லிய ஒரு நல்ல நூலை வந்து நீங்கள் மஞ்சள் தடவி காய வைக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நூலின் நடுப்புற பகுதியில் உதிரி பூ ஒன்று வைத்து முடி போட்டு கொள்ளுங்கள். தாம்பூல தட்டில் வந்து பச்சரிசியை பரப்பி அதன் மீது வந்து வெற்றிலை கொட்டை பாக்கு ஒன்றை வந்து வைத்து வெற்றிலையின் மீது வந்து நோன்பு கயிற்றை வந்து வையுங்கள். 9 வெள்ளிக்கிழமைகளில் இது போல வந்து கன்னி பெண்கள் செய்து வர விரிவாக வந்து நல்ல வரன் அமையும் என்பது வந்து ஐதீகமாக இருக்கிறது. ஒருவருடைய வாழ்க்கையை வந்து நிர்ணயம் செய்வது வந்து அவர்களுடைய கர்ம வினையாக தான் இருக்கிறதா.
இந்த கர்மத்தை எவ்வளவு நல்லவர்களாக இருந்தாலும் நாம் அனுபவிக்க வேண்டியது வந்து விதியாகத்தான் இருக்கிறது. இந்த விதிப்படி தான் வாழ்க்கை துணையும் அமைந்து விடுகிறதுன்னு சொல்லலாம். காலையில வந்து எழுந்து கர்ம பாவ வினைகளுக்கு வந்து மன்னிப்பு கேட்கும்படி இந்த வழிபாடு வந்து அமைந்திருக்கிறது. பின்பு வந்து இந்த வழிபாட்டில் முழு உடல் சுத்தியுடன் பரிசுத்தமான மனதுடன் இறைவனை வந்து நீங்கள் பிரார்த்தனை செய்து கொள்வதால் தான் பாவங்கள் தீர்ந்து உங்களுக்கு நல்ல வரன் எதிர்பார்த்தபடி வந்து அமையும் அப்படின்னு சொல்லியும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.